எம்ஜிஆர்னா ஆயிரத்தில் ஒருவன் படம், சிவாஜிக்குன்னா ஒரு பாசமலர் மாதிரி விஜய்க்குன்னா படம் ghilli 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 ghilli.
Re release கலாச்சாரம் தமிழ் சினிமாவில் தொடங்கி இப்போ கடந்த சில மாதங்களாக நிறைய பெரிய திரைப்படங்கள், ஹிட்டான திரைப்படங்கள் மறுபடியும் தேட்டர்ஸில் ரீ ரிலீஸ் ஆகிறதையும் அதை ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக போய் பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதையும் வந்து நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ தனுஷுடைய 3 திரைப்படத்தில் ஆரம்பித்து மயக்கம் என்ன, வாரணம் ஆயிரம், மின்னலே, வேட்டையாடி விளையாடுன்னு பல திரைப்படங்கள் ரீ ரிலீஸ்லையுமே கூட மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்று வந்துட்டு இருக்கு. இப்படி ரீ ரிலீஸ் கல்ச்சர் ஆரம்பித்த காலத்துலேருந்தே மக்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு திரைப்படம் அப்படின்னா அது தளபதி விஜயோட ghilli திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி 20 வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தை இப்போ கூட டிவியில் அடிக்கடி போட்டுகிட்டே தான் இருக்காங்க. இந்த திரைப்படத்தை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு சீனும் டயலாகும் நமக்கு அட்டை டு அட்டை மனப்பாடம் அப்படின்னே சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் இந்த ghilli திரைப்படம் ரசிகர்களுக்கு the most ஃபேவரட்டான, எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். எங்க இவ்வளோ போறீங்க, அதுக்கடுத்து எவ்வளவோ திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் வந்துருச்சு. பட் இப்போ வரைக்கும் சன் டிவியில் இந்த ghilli திரைப்படத்தை பிரைம் டைமில் மட்டும் தான் வந்து ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஒளிபரப்பாகிற ஒவ்வொரு டைமுமே இந்த ghilli திரைப்படத்துக்கு சரியான டிஆர்பி ரேட்டிங் கிடைக்குமாமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பொக்கிஷமாக சன் டிவி இந்த திரைப்படத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கேட்க ஆரம்பிக்க அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் AM ரத்னமும் வந்து அதெல்லாம் கேட்டிருப்பாரு, பார்த்திருப்பாருல. ஸோ படத்தை வந்து ரீ ரிலீஸ்க்கு ரெடி பண்ணாரு. ஆனால் சாதாரணமாக ரீ ரிலீஸ் பண்ணல. பொதுவாக ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில தேட்டர்ஸில் மட்டுமே ரிலீஸ் ஆகும், ரசிகர்கள் அந்த தேட்டரில் போயிட்டு கொண்டாடுவாங்க. பட் இந்த ghilli திரைப்படத்துக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற எதிர்பார்ப்பை பார்த்துட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு புது படம் ரிலீஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரியான தேட்டர் கவுண்டோட அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ரிலீஸை ghilli படத்தினுடைய ரீ ரிலீஸ்க்கும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் AM ரத்னம் வந்து ரெடி பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பட்டி தொட்டின்னு கிராமம் வரைக்கும் இருக்கிற சின்ன சின்ன தேட்டர்ஸில் கூட இந்த ghilli திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ 20 வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு ப்ராப்பர் தேட்டர் மெட்டீரியலான இந்த ghilli திரைப்படம் புது படங்களுக்கு இணையாக தேட்டர்ஸில் இவ்வளோ பிரம்மாண்டமாக ரீ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறப்போ மக்கள் இந்த திரைப்படத்தை எவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதை தேட்டரில் பார்க்கும்போது அந்த அனுபவம் எப்படி இருக்கு, இந்த ghilli திரைப்படத்துக்கு பின்னாடி நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான கதைகள்லாம் எவ்வளோ இருக்கு அப்படின்றத பற்றின தான் இப்போ இந்த video. So welcome to our channel. Ghilli திரைப்படம் 20 வருஷங்களுக்கு அப்புறமா ரீ ரிலீஸ் தான் ஆயிருக்கு. அதாவது ரிலீஸ் ஆகி இத்தனை வருஷங்களுக்கு அப்புறமா மறுபடியும் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் இந்த திரைப்படத்தை மக்கள் வந்து நண்பர்கள், குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமாக அலை அலையாக போயிட்டு பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படத்துக்கு மக்கள் அதுவும் குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக போறதெல்லாம் தளபதி விஜயோட இந்த ghilli திரைப்படத்துக்கு மட்டுமே நடக்கிற ஒரு அரிதினும் அரிதான மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை தடவை நம்ம இதை டிவியில் திரும்ப திரும்ப பார்த்திருந்தாலும் ஒவ்வொரு சீனும் எப்படி தான் வந்து நமக்கு மனப்பாடமாக இருந்தாலுமே கூட இப்போ வரைக்கும் படம் பார்க்கும்போது அந்த கூஸ்பம்ஸாக இருக்கட்டும், அந்த காதலோட அந்த ஃபீல் அப்படியே உள்ள கடத்துறதா இருக்கட்டும், படத்தினுடைய அந்த கலகலப்பு காட்சிகளாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் தேட்டர் வந்து அதிர வைக்குது அப்படின்னு சொன்னா அது மிகையா இருக்காது. அந்த அளவுக்கு இப்போ ghilli re release தான் சோஷியல் மீடியால டாக் ஆஃப் the மீடியாவா இருந்துட்டு இருக்கு. ஸோ ghilli திரைப்படத்தை பத்தி பேசும்போது கண்டிப்பா சரவண வேலுவா வரக்கூடிய தளபதி விஜயோடைய அந்த வீட்டை யாராலையுமே மறக்கவே முடியாது. தளபதி விஜயோடைய அந்த வீடு, அந்த கொக்கர கொக்கரக்கோ பாடல்ல வரக்கூடிய அந்த முழு மொட்டை மாடி, அப்புறம் அந்த லைட் ஹவுஸ் செட்டப்னு அந்த வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா அவ்வளோ ரசனையோட இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வீடோ, இந்த மாதிரியான ஒரு மொட்டை மாடியோ, இந்த மாதிரி ஒரு செட்டப்போ வந்து நமக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி மேலேருந்து வீட்டுக்குள்ள குதிக்கிற மாதிரியான ஒரு செட்டப்ல வந்து ஒரு வீடு இருக்கும்போது நமக்கு பார்க்கறதுக்கு உண்மையாவே ஆசையாக தானே இருக்கும். ஆனால் அந்த வீடும் சரி, அந்த மேலே இருக்க மொட்டை மாடியும் சரி, அந்த லைட் ஹவுஸும் சரி, எல்லாமே செட்டு தான் அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா?
எஸ், சென்னையில் இதுக்காக 7.5 ஏக்கர்ல மொத்தமாக ஒரு மிகப்பெரிய செட்டை வந்து படக்குழுவினர் இதுக்காக போட்டிருக்காங்க. கோலிவுட்ல அப்பதான் தளபதி விஜயோடைய ஒவ்வொரு திரைப்படங்களும் நல்லா போக ஆரம்பிக்குது. அவர் வசூல் மன்னனா உயர்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ இயக்குனர் தரணி தில் தூள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையை ஹிட் கொடுத்த சமயம் அப்படின்றதுனாலையும் படத்தினுடைய தயாரிப்பாளர் ரொம்பவே நம்பிக்கை வச்சு இந்த செட்டு போடுறதுக்கான அமௌண்ட்டை கொஞ்சம் கூட யோசிக்காம வந்து செலவு பண்ணியிருக்காரு. ஸோ இயக்குனர் தரணியோட தில் தூள் திரைப்படங்களுக்கு தெரியான வசனங்களை எழுதி கொடுத்த பரதன் அப்படின்றவர் தான் இந்த ghilli திரைப்படத்துக்கும் வசனம் எழுதியிருக்காரு. ஆல் ஏரியாலையும் ஐயா கிங் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், தனலட்சுமி என் சாமிடா அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்றதா இருக்கட்டும், இது முத்துப்பாண்டி கோட்டடி அப்படின்னு பிரகாஷ்ராஜ் அவரே பில்டப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இப்படி வசனங்களாலேயே படத்துக்கு அவர் ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருப்பார் பரதன். பிறகு விஜயோட கவனத்தையும் ஈர்த்து அவருடைய அடுத்த திரைப்படமான மதுரை திரைப்படத்துக்கும் இவர் தான் வசனம் எழுதியிருந்தாரு. பின்னால விஜய் வச்சு அழகிய தமிழ் மகன், பைரவா உள்ளிட்ட திரைப்படங்களையும் இந்த பரதன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ghilli திரைப்படத்தை பற்றி பேசும்போது கண்டிப்பாக தளபதி விஜய் இயக்குனர் தரணிக்கு அடுத்து பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா படத்தினுடைய இசையமைப்பாளரான வித்யாசாகர் அவர் தான். நமக்கெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெலுங்குல மகேஷ் பாபு பூமிகாவோட நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் தான் ஒக்கடு. அந்த ஒக்கடு திரைப்படத்தோட தமிழ் பதிப்பு அபிஷியல் ரீமேக் தான் இந்த ghilli திரைப்படம். ஒக்கடு திரைப்படத்தில் 6 பாடல்கள் இருக்கும். அந்த 6 பாடல்களுமே மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்ச பாடல்களாக இருக்கும். ghilliயில அந்த டியூனை அப்படியே பயன்படுத்தலாம், புதுசாக ஏதாவது போட்டால் அது ஹிட் ஆகலாம் அப்படின்னா அது படத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாசாகர் அவர்கிட்ட இயக்குனர் தரணி உட்பட படக்குழுவினர் பலருமே வந்து சஜஷனாக சொல்லியிருக்காங்க. ஆனால் தெலுங்கு படத்தோட பாட்டை அப்படியே தமிழ் வெர்ஷனுக்கு மாற்றினா அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ghilli படத்துக்கு நான் ஃப்ரெஷ்ஷாகவே டியூன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லி இந்த ghilli திரைப்படத்துக்காகவே பிரத்யேகமாக டியூன்ஸ் போட்டு கொடுத்து அந்த ஒவ்வொரு பாட்டையுமே பார்த்து பார்த்து செதுக்கி அந்த ஒவ்வொரு பாட்டுமே ரசிகர்கள் மத்தியில் மெகா ஹிட் அடிச்சு இப்போ வரைக்கும் ரசிகர்களோட மனசுக்கு நெருக்கமான பாட்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு படத்தினுடைய வெற்றிக்கு அவருடைய இசையும் பாடல்களும் ஒரு மிகப்பெரிய தூண்களாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாக இருக்காது. அடுத்ததாக படத்தினுடைய இயக்குனர் தரணி அவரை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்கு இதில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான பங்கு இருக்கு. ஏன்னா தெலுங்குலேருந்து கதை கருவை மட்டும்தான் எடுத்திருப்பாரு. இங்க தமிழுக்கு ஏற்ற மாதிரியான திரைக்கதை அமைச்சு இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அவர் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருப்பாரு. மம்முட்டியை வச்சு எதிரும் புதிரும் அப்படின்னு படம் எடுத்த VC Ramani அப்படின்றவர் தன்னுடைய அடுத்த திரைப்படமான தில் திரைப்படத்தின் மூலமா மெகா ஹிட் கொடுத்து இங்கே கோலிவுட்ல தரணியா வந்து பிரபலமாக ஆரம்பிச்சிட்டாரு. தன்னுடைய முதல் 2 திரைப்படங்களே கோலிவுட்டை திரும்பி பார்க்க வச்ச தரணிக்கு அந்த சமயத்தில் பல முன்னணி நடிகர்கள் கிட்ட இருந்தும் வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. தன்னுடைய அடுத்த படமான தூள் கதையை ஃபர்ஸ்ட் போயிட்டு விஜய் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த திரைப்படத்தில் விஜயால நடிக்க முடியாம போயிருச்சு. பிறகு தில் திரைப்படத்தில் நடிச்சிருந்த தன்னுடைய நெருங்கிய நண்பரான நடிகர் விக்ரம வச்சு தூள் திரைப்படத்தை இயக்கி அந்த திரைப்படத்தை மெகா ஹிட்டா மாத்திருந்தாரு. அதுக்கப்புறம் தரணி இயக்கத்தில் நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டிட்டு இருந்தார் நடிகர் விஜய். இதற்காக தெலுங்குல ஹிட்டான மகேஷ் பாபுவோட ஒக்கடு படத்தை தமிழ்ல ரீமேக் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க விஜயும் தரணியும். ரீமேக் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒக்கடு திரைப்படத்தை அப்படியே எடுக்காம அதுல புது புது மாற்றங்கள் செஞ்சு பரபரப்பான ஸ்கிரீன் பிளே கூட சென்டிமெண்ட் துடிப்பான கலகலப்பான மதுரை வில்லன் சென்னை லோக்கல் பையனா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கான சுவாரஸ்யத்தை கூட்டி தெலுங்குல ஒக்கடுவா ஹிட்டான ghilli திரைப்படத்தை இங்க தமிழ்ல கில்லியா மெகா ஹிட்டாவே மாத்திருப்பாரு தன்னுடைய டைரக்ஷன் அப்படின்ற மேஜிக்னால. இந்த பக்கம் தளபதி விஜய் ghilli திரைப்படத்துல ஒன் மேன் ஷோ காமிச்சு ஒவ்வொரு பாலையும் பவுண்டரிக்கு விரட்டி தன்னுடைய ஸ்கிரீன் பிரசன்ஸாலையும் சரி, தன்னுடைய அந்த நடனத்தாலையும் சரி, தன்னுடைய மேனேஜத்தாலையும் சரி ஒவ்வொருத்தரையும் கட்டி போட்டு வச்சிருப்பாரு.
அந்த பக்கம் இவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு பேட்ஸ்மேனா பிரகாஷ் ராஜ் வந்து கலக்கிட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் பிரகாஷ் ராஜ் பல திரைப்படங்கள்ல தமிழ் சினிமாவில் நடிச்சிருந்தாலுமே கூட அவரோட அடையாளமாகவே மாறி போனது மதுரை முத்துப்பாண்டி கதாபாத்திரமும் ஹாய் சல்லம் அப்படின்ற அந்த வசனமும் தான். தெலுங்குல ஒக்கடு படத்துல ஒபுல் ரெட்டியா நடிச்சிருந்த பிரகாஷ் ராஜ் தமிழ்ல இங்க ghilliயில மாறுபட்ட ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல முத்துப்பாண்டியா கலகலப்பான ஒரு கேரக்டர்ல அதகலம் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனாலேயே தமிழ்ல அவர் எவ்வளவு திரைப்படங்கள் எவ்வளவு கதாபாத்திரங்கள் பண்ணியிருந்தாலுமே கூட அந்த முத்துப்பாண்டியும் அந்த ஹாய் சலம் அப்படின்றதும் அவருடைய அடையாளமாவே மாறி போயிடுச்சு. இப்போ வரைக்கும் ஸ்டேஜில் ஏறினா அந்த ஹாய் சலம் சொல்லி தான் ரசிகர்களுக்கு அவர் இன்ட்ரோவே ஆகுறாரு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இப்போ வரைக்கும் முத்துப்பாண்டியை மறக்காம கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கேரளாவில் இன்னைக்கு தளபதி விஜய்க்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. த கோட் திரைப்படத்தோட ஷூட்டிங்காக அங்கே போன தளபதி விஜய்க்கு இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கிறதுக்கு ஈக்குவலாக ஏன் அதை விட அதிகமாகவே சொல்லலாம். அங்கே இருந்த வரைக்கும் ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் நேரில் போயிட்டு கூட்டம் கூட்டமாக திருவிழா மாதிரி அவரை பார்த்து அவர் இருந்த நாள் வரைக்கும் அவரை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே ஆரம்பிச்சது ghilli திரைப்படத்தில் இருந்தா அப்படின்னு சொல்லலாம். ghilli திரைப்படம் இங்கே தமிழில் மெகா ஹிட் ஆகி வசூல் வேட்டையாடியது மாதிரியே கேரளாவிலையும் வெளியாகி மெகா ஹிட் ஆனது. அந்த சமயத்தில் கேரளாவில் பெரிய அளவில் வசூலை குவிச்ச தமிழ் திரைப்படம் அப்படின்ற பெயரையும் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டையும் வந்து ghilli திரைப்படம் பெற்றிருந்துச்சு. இந்த திரைப்படத்தின் மூலமாக தான் ஏராளமான கேரள ரசிகர்கள் விஜயோட ரசிகர் பட்டாளத்தில் சேர்ந்தாங்க. அந்த அலை தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா மாறி மலையாளத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸ்க்கு ஈக்குவலா ஏன் அவங்களை விட அதிகமாகவே ரசிகர்கள் சேர்ந்து தளபதி விஜய்க்கு அங்க கேரளாவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உருவாகி இருக்கு. அடுத்ததான் நடிகை trisha இந்த திரைப்படத்தில் தனலட்சுமியா நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றதை விட இப்போ வரைக்கும் எல்லாருடைய மனசுலையும் தனலட்சுமியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் VTV Jessie, 96 Janu, Ponniyin Selvan Kundavai அப்படின்னு அவங்க அதுக்கு அடுத்து ரசிகர்கள் மனசுக்கு நெருக்கமாக நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணிட்டாலுமே கூட எங்களுக்கு என்னைக்குமே அவங்க தனலட்சுமி தான்ப்பா அப்படின்னு இப்போ வரைக்கும் 90s kids அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ghilli திரைப்படத்தில் அந்த தனலட்சுமி கதாபாத்திரத்தை அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்தில் ஜோதிகா அவங்க தான் அந்த தனலட்சுமி கதாபாத்திரத்தை பண்றதா இருந்துச்சாமா. தரணியுடைய முந்தைய திரைப்படமான தூள் திரைப்படத்திலும் ஜோதிகா தான் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனாலேயே எந்த திரைப்படத்திலும் அவங்க தான் வந்து ஹீரோயினா கமிட் பண்ணியிருக்காரு. ஸோ கடைசி நேரத்தில் அந்த ஷூட்டிங் டைம் ஒத்து வராததுனால அந்த டேட் பிரச்சனையாக இருந்ததுனால தான் இந்த திரைப்படத்துல அவங்க விலகி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் trisha உள்ள வந்திருக்காங்க. trishaவுக்கு இந்த திரைப்படம் அப்படி கிடைச்சது ஒரு மிகப்பெரிய லக் ஃபேக்டர்னே சொல்லலாம். ஸோ ஜோதிகா நடிக்கிறதா இருந்து அப்புறம் நடிகை trisha இந்த கதாபாத்திரத்துக்கு மாறி இந்த தனலட்சுமி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் பிரகாஷ் ராஜன் ரெண்டு பேரும் படத்தில் மாறி மாறி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நடிகை trisha தன்னுடைய இன்னசென்ட்டான அந்த நடிப்பாலையும் தன்னுடைய அழுகையினாலையும் இந்த திரைப்படத்தில் அந்த தனலட்சுமி கதாபாத்திரத்தை மனசுக்கு நெருக்கமான ஒரு கதாபாத்திரமா முடிஞ்ச வரைக்கும் வந்து பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. படம் ரிலீஸ் ஆன டைம்லயா இருக்கட்டும், இப்போ ரீ ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸ்ல இந்த படத்தை மக்கள் கொண்டாடுறதா இருக்கட்டும், இந்த படத்தினுடைய பாடல்கள் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ghilli திரைப்படத்தினுடைய பாடல்கள் இப்போ வரைக்கும் இவ்வளவு பெரிய மெகா ஹிட்டா இருக்கிறதுக்கு, ரசிகர்கள் இப்போ வரைக்கும் இந்த பாட்டை முணுமுணுத்துட்டு இருக்கிறதுக்கு இந்த பாட்டினுடைய இசை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பாட்டினுடைய பாடல் வரிகளும் முக்கியம்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆழ்தோட்ட பூபதி, வாடியம்மா ஜக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஹிட்டான பாடல்களை கொடுத்த பாடலாசிரியர் கபிலன் தான் ghilli திரைப்படத்தில் அர்ஜுனர் வில்லு பாட்டையும் கொடுத்து நம்மளால புல்லரிக்க வச்சாரு. அந்த பாட்டை தேட்டரில் ரீரிலீஸ்ல பார்க்கும்போது கூட அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கு. பாட்டை வந்து நீங்க ஹெட்ஃபோன்ல கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் உங்க நரமெல்லாம் முறுக்கேறி ஒரு வெறி ஒன்று வரும். அந்த அளவுக்கு பாட்டுக்கு பவர்ஃபுல்லான லிரிக்ஸை தன்னோட சைட்ல இருந்து ரொம்ப பர்ஃபெக்டா கொடுத்திருப்பாரு பாடலாசிரியர் கபிலன். அது மட்டும் இல்லாமல் இந்த அர்ஜுனர் வில்லு பாட்டை தான் அந்த டைம்ல கார்ல போகும்போதெல்லாம் தளபதி விஜய் அடிக்கடி கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுடைய பாடலாசிரியர் கபிலனே வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. முக்கியமா ghilli திரைப்படத்தில் வரக்கூடிய அப்படி போடு போடு அப்படின்ற அந்த பாட்டு எந்த அளவுக்கு ஹிட் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை.
படம் ரிலீஸ் ஆன டைமில் பட்டி தொட்டி மட்டும் இல்லைங்க, எங்கேயாவது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், காது குத்துற ஃபங்க்ஷன்னா கூட இந்த பாட்டு ஓடுறதை நீங்கள் கேட்காம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாராலையும் முணுமுணுக்கப்பட்ட, எல்லாராலையும் செலிப்ரேட் செய்யப்பட்ட ஒரு பாட்டு. இப்போ வரைக்கும் இந்த அப்படி போடு பாட்டை டிவியில் போடுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் பரவி அந்த நாஸ்டாலஜியா ஃபீலுக்கு போயிட்டு நமக்கு நாமே ஒரு மாதிரி தாளம் போட்டுக்கிறது, அப்படி லைட்டாக டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். அதுதான் அந்த அப்படி போட்டு பாட்டினுடைய வைபு. இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அந்த வைபு குறையவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்கிற ghilli திரைப்படத்தில் தேட்டர்ஸில் வந்து இந்த அப்படி போட்டு பாட்டை தான் வந்து ரசிகர்கள் ரிப்பீட்டில் கேட்குறாங்களாமா. தேட்டர் ஆப்ரேட்டர்ஸும் ரசிகர்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த அப்படி போட்டு பாட்டை ரிப்பீட்ல இன்னொரு தடவை போடுறாங்க. ரசிகர்கள் அந்த பாட்டை வந்து தியேட்டர்ஸ்ல கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் கூட. அப்படி ஒரு மெகா ஹிட்டான இந்த பாட்டை யார் எழுதியிருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பா விஜய் அவர் தான் எழுதியிருப்பாரு. ஆரம்பத்தில் அந்த பாட்டில் கேட்சான லைன் வேணும், அப்படிதான் அந்த பாட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனால ரொம்ப எளிமையா எல்லாராலையும் பாடப்படக்கூடிய அப்படி போடு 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 கண்ணால் அப்படின்ற அந்த பாட்டுக்கு வரிகளை கொடுத்து இந்த பாட்டினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமா பாடலாசிரியர் பா விஜய் இருந்திருப்பாரு. படத்துல தளபதி விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் இவங்க மூணு பேரையும் சுத்தியுமே கதை போயிட்டு இருந்தாலுமே கூட படத்துல ஒவ்வொரு கேரக்டருமே நல்லா எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டருமே வந்து நமக்கு இப்போ வரைக்கும் யோசிச்சா அப்படி ஞாபகம் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதுல முக்கியமா தளபதி விஜயோட அப்பாவா வரக்கூடிய அந்த ஆசிஷ் வித்யார்த்தி ரொம்ப அழகா அந்த ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர் பிளஸ் அப்பா கேரக்டர் பண்ணியிருப்பாரு. பட் ஆரம்பத்தில் அந்த கேரக்டர் அவர் பண்றதா இல்லையாமா, நடிகர் பிரசாந்தோடைய அப்பாவும் நடிகருமான தியாகராஜன் இருக்கார்ல, அவர் தான் ஆரம்பத்தில் அந்த கேரக்டர் பண்றதா இருந்துச்சாமா. ஆல்மோஸ்ட் பேசி ஷூட்டிங் போக வேண்டிய டைம்ல தியாகராஜன் வேற ஒரு டைரக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருந்ததுனால தான் கடைசி டைம்ல உள்ள ஆசிஷ் வித்யார்த்தி வந்திருக்காரு. அவருமே குறையே இல்லாம இந்த படத்தினுடைய கேரக்டர் சூப்பரா பண்ணியிருப்பாரு. இவன் ஃப்ரெண்டுங்களோட பேரை பார்த்தியாடி, கெடா குமார், டுமுலிக்குப்பம் வவ்வாலு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுற அந்த டயலாக் மாடுலேஷன் இப்போ வரைக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா படத்துல நம்ம கேட்கிற அவருடைய குரல் அவருடைய சொந்த குரல் இல்லை அப்படின்றதான் இதுல ஆச்சரியமே. படத்துல யார் வந்து ஆசிஷ் வித்யார்த்தி, அதாவது தளபதி விஜயோட அப்பாவா நடிச்சவருக்கு குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும். நடிகர் சாய் ரவி அப்படின்றவர் தான் இந்த கதாபாத்திரத்துக்கு வாய்ஸ் கொடுத்திருக்காரு. இன்னும் இந்த சாய் ரவி யார் அப்படின்றத உங்களுக்கு தெரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆதி திரைப்படத்தில் தளபதி விஜய்க்கு வில்லனா ஒருத்தர் நடிச்சிருப்பார் இல்லையா, அவர் தான் அந்த ஆசிஷ் வித்யார்த்தி அப்பா கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுத்திருக்காரு. இதை தாண்டி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அப்படி போடு பாட்டை ஷூட் பண்ணும்போது மட்டும் வேற ஒரு படத்தினுடைய ஷூட்டிங்ல பிஸியா இருந்தாராமா. ஸோ அந்த பாட்டை மட்டும் வேற ஒரு ஒளிப்பதிவாளர் வந்து ஒளிப்பதிவு பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த ஒளிப்பதிவாளர் யாருன்னு கேட்டால் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அவர் ஒரு ஒளிப்பதிவாளர் மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவுக்கு மிகச்சிறந்த ஒரு சில திரைப்படங்களை கொடுத்துட்டு போன நம்மளுடைய டைரக்டர் KV Anand. S, தமிழ்ல அயன், மாற்றான், கவன், கோ உள்ளிட்ட திரைப்படங்களை டைரக்ட் பண்ணியிருந்த இயக்குனர் KV Anand அவர் தான் கேமராமேனா ஒர்க் பண்ணி இந்த அப்படி போடு பாட்டை வந்து ஷூட் பண்ணி முடிச்சு கொடுத்தாராமா. ஸோ அவருடைய பங்களிப்புமே இந்த ghilli திரைப்படத்தில் இருக்கு அப்படின்றத சொல்லலாம். ghilli திரைப்படம் சரியா 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ கரெக்டா 20 வருடங்கள் கழித்து அப்ப ஏப்ரல் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்போ ஏப்ரல் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கேப் மட்டும் தான். கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 20 வருடங்கள் இடைவெளியில இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்ப எப்படி படத்தை வந்து மக்கள் தியேட்டருக்கு போயிட்டு கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா கொண்டாடினாங்களோ, இப்ப ரீ ரிலீஸ்க்கும் மக்கள் வந்து அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த ghilli திரைப்படத்தை. ஆனா ghilli திரைப்படத்தை முதல் முறையா ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ண தேதி ஏப்ரல் 17 கிடையாதாமா. அதுக்கு முன்னாடியே படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க.
படத்தினுடைய பட்ஜெட் எகிரிடுச்சாமா, படத்துக்கு போட்ட அந்த செட்டு அது இதுன்னு சொல்லி தளபதி விஜய்க்கு அப்ப இருந்த மார்க்கெட்டையும் தாண்டி படத்தினுடைய பட்ஜெட் எங்கேயோ போய் எகிரி நினைச்சாமா. அப்ப தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம் ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வேற இருந்ததுனால இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. ஸோ ரிலீஸ் டேட் தள்ளி போய் தள்ளி போய் கடைசியாக தான் ஏப்ரல் 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த திரைப்படத்தை. படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னத்துக்கு மட்டும் இல்ல, படத்தில் ஒர்க் பண்ண இன்னும் ஒரு சிலருக்குமே வந்து படம் வந்து ஓரளவு டவுட்டா இருந்திருக்கு. பட் படத்தினுடைய ஃபைனல் அவுட்டை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர கான்ஃபிடண்டா இருந்திருக்காங்க, கண்டிப்பா வந்து படம் மக்களுக்கு பிடிக்கும், நல்லா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, 10 மடங்கு, ஏன் 100 மடங்கு மக்கள் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. தளபதி விஜயோட கரியர்ல ghilli திரைப்படம் எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு. அதை அவரே நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. எத்தனை திரைப்படங்கள் அவர் பண்ணியிருந்தாலுமே கூட அந்த ghilli திரைப்படத்துக்கு தான் எப்போதுமே முதலிடம் கொடுப்பாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி திருமலை திரைப்படத்தில் ஒரு கமர்ஷியல் ஹீரோவா அறிமுகமாயிருந்தாலுமே கூட ஒரு கமர்ஷியல் ஹிட்டா ஒரு ப்ராப்பர் ஹீரோவா தமிழ் சினிமாவில் தளபதி விஜய் கொண்டு போய் உச்சத்தில் வச்ச திரைப்படம் அப்படின்னு சொல்லி ghilliயை சொல்லலாம். ஸோ அவருடைய கரியரில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா கரியர்லையுமே ghilli மறக்க முடியாத ஒரு திரைப்படம் தான். அதனால தான் இப்போ 20 வருஷங்கள் கழிச்சு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆனாலுமே கூட இப்போ வரைக்கும் அந்த திரைப்படத்தை மக்கள் அப்படி கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. இப்படி தமிழ் கமர்ஷியல் சினிமாவுடைய கல் கிளாசிக்கா மாறி போயிட்ட ghilli திரைப்படத்துக்கு பின்னாடி அந்த நடிகர் நடிகைகள் படம் உருவான விதம்னு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. இப்போ இந்த வீடியோல சொன்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்துருங்க.
அடி போடா தசால்டட போறீங்க.